அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய வாழ்க்கையில நாம் விரும்பும் அனைத்தையும் மிக எளிய முறையில் எப்படி நாம் பெற முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பல பதிவுகளில் ஏஞ்சல் நம்பர்ஸ், அதாவது தேவதை எண்களை பயன்படுத்தி நம்ம எப்படி நம்ம வாழ்க்கையில நமக்கு வேண்டியதை பெறலாம் அப்படிங்கிறத பல பதிவுகளாக நான் உங்ககிட்ட போட்டிருக்கிறேன். 111, 222, 333, 444 அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பித்து டெஸ்லா கோட் 369 அது வரைக்கும் நம்ம நிறைய நம்பர்ஸை வந்து பார்த்துட்டோம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு புதிய எண்களை தான், ஒரு வித்தியாசமான எண்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எண்கள் அப்படிங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்த எண்கள். 3 எண்கள் வந்து இதில் இருக்குதுங்க. இந்த சக்தி வாய்ந்த எண்களை மிக எளிமையாக நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தி உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து நீங்க மிக எளிதாக உங்க வாழ்க்கையில பெறலாம். ஏன்னா நமக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஆன ஒரு தொடர்பை ஏற்படுத்துவது இந்த எண்கள் மட்டுமே. இந்த எண்கள் மூலம் நாம் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்முடைய விருப்பங்களை தெரிவிக்க முடியும். அதை மாதிரி பிரபஞ்சம் வந்து நீங்க இப்படி இருங்க, இந்த வழியில போங்க, இதை நீங்க செய்யாதீங்க அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துவதற்கு இந்த எண்களை தான் பயன்படுத்துகிறது. அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற எண்கள் 786, அதாவது 786 அப்படிங்கிற இந்த எண்கள் தாங்க உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த எண்கள். எதற்கு சக்தி வாய்ந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும், செல்வ செழிப்பு அப்படின்னு கிடையாது, எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் வேணும் அப்படின்னா நீங்க பயன்படுத்தக்கூடிய எண்கள் இந்த எண்கள் தான், 786. பொதுவாக இந்த எண்களை பார்த்தாலே உங்களுக்கு அன்றைய தினம் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பேர் இந்த எண்கள் இருக்கக்கூடிய ரூபாய் நோட்டுகளை வந்து சேர்த்து வச்சுட்டு வருவாங்க, சேகரிச்சுக்கிட்டே வருவாங்க. ஏன்னா அந்த ஒரு ரூபாய் நோட்டு உங்களிடம் இருந்தால் மேலும் பல பணத்தை அது வந்து உங்களிடம் ஈர்த்து கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறதுக்காக இந்த 786 அப்படிங்கிற எண்கள் உடைய ரூபாய் நோட்டுகளை நிறைய பேர் சேமிப்பாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய மதங்களுக்கு இந்த எண்களுக்கும் மதங்களுக்கும் இந்த எண்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. 786 அப்படிங்கிறத பார்த்தாலே அது இஸ்லாமிய மதத்திற்கு உரிய ஒரு எண் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோங்க. அது இஸ்லாமிய மதத்திற்கு உரிய எண்ணாக இருந்தாலும் ஹிந்து மதத்திலும் கிறிஸ்துவ மதத்திலுமே இந்த எண்களுக்கு ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. இஸ்லாமியர்களை கேட்டிங்கன்னா அந்த பிஸ்மில்லா அல் ரஹ்மான் அல் ரஹீம் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை குறிப்பதற்கு தான் இந்த எண்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதை மாதிரி அவங்களுடைய கல்யாண பத்திரிகையில கூட இந்த எண்கள் இருப்பதை நீங்க பார்க்கலாம். நம்ம ஹிந்து மதத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை குறிப்பதற்காக இந்த எண்கள் பயன்படுத்தப்படுது. கிறிஸ்தவத்தில் கூட சால்வேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சால்வேஷன் ஃப்ரம் ஈவில், கெட்டது கிட்ட இருந்து காப்பாற்றுவதற்காக இந்த எண்கள் வந்து மிக முக்கியமான ஒரு எண்களாக கருதப்படுது. அதனால வாழ்க்கையில உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயம் நடப்பதற்காக இந்த எண்களை நீங்க குறிப்பிட்ட ஒரு நம்பர்ல எழுதும் பொழுது நிச்சயமாக அந்த விஷயம் உங்களுக்கு வந்தே தீரும். எத்தனை நாள்ல வரும் அப்படிங்கிறது தனிப்பட்ட நபரோட மன வலிமையை பொறுத்து, அவர்கள் போடக்கூடிய முயற்சியை பொறுத்து அந்த விஷயம் அவர்கள் கையில் வந்து இருக்குங்க. அதனால நீங்க என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அது வந்து உங்களுக்கு கிடைக்கும் வரை இந்த எண்களை நீங்க தினம்தோறுமே 27 முறை எழுதுவது நல்லது. நம்ம மற்ற மேனிஃபெஸ்டேஷன் எழுதும்போது என்ன செய்வோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வேண்டியதை அதையே வந்து நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக எழுதுவோம். ஆனால் இந்த முறையில் 786 அப்படிங்கிற இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கில் நம்ம வேண்டியதை நம்ம வார்த்தைகளாக எழுத போகிறது கிடையாதுங்க. நம்ம அந்த எண்களையே வந்து 27 முறை வந்து நம்ம எழுத போகிறோம். நீங்கள் வந்து எந்த நோட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் இதற்கென்று நம்ம வச்சுருப்போம் இல்லையா, இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குன்னு நம்ம சில நோட்டை வந்து வச்சுருப்போம். அது கோடு போட்ட நோட்டாக இருந்தாலும் சரி, அல்லது பிளெயினாக இருக்கிறதும் சரி, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதில் வந்து 27 அப்படிங்கிற எண்களை நீங்கள் முன்கூட்டியே எழுதி வச்சிடுங்க. இப்போது இதை எழுதுவதற்கு ரொம்ப சரியான நேரம் ஒரு நாளில் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நீங்கள் காலையில் தூங்கி எழுந்தவுடன் இதை செய்யலாம், அல்லது இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு இதை செய்யலாம். இதை வந்து நீங்கள் ஒரே நேரமாக தினம்தோறும் பின்பற்றுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை சீக்கிரத்தில் கொண்டு வந்து தரும். சரிங்க, இதை நாங்கள் எத்தனை நாள் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட ஒரு விருப்பத்தை அல்லது உங்களுடைய ஆசையை, உங்களுடைய கோரிக்கை அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இப்போ எழுத ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை நீங்கள் வந்து அதை மட்டுமே நினச்சி நீங்கள் எழுதலாம். அது உங்களுக்கு நிறைவேறுவதற்கு எத்தனை நாள் ஆகுதோ, இல்லை வாரம், மாதம், வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதையே நினச்சி எழுதுங்க. இப்போ காலை நேரம் எனக்கு கன்வீனியன்ட்னா காலையிலே எழுதுங்க. அதை மாதிரி எனக்கு நைட்டு நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப அமைதியாக இருப்பேன், என் மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஆஸ்வாசமாக இருக்கும், எந்தவித பரபரப்பும் இல்லாமல் இருக்கும்னா நீங்கள் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனால் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்கள் தினம்தோறும் அந்த நேரத்திலே தினம்தோறும் எழுதுவது அப்படிங்கிறது நல்லதுங்க. ஸோ இது வந்து நீங்கள் பச்சை நிற பேனா, ஸ்கெட்சு, மார்க்கர் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறையும் எழுதும்போது உங்களுக்கு என்ன ஆசையோ அது வந்து நிறைவேறிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க.
அதை மாதிரி நீங்கள் வந்து எழுதணும். சரிங்களா? 786 786 அப்படிங்கிறத நீங்கள் தினம்தோறுமே 27 முறை இப்படி எழுதுங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் எழுதும்போது இப்போ உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னா அந்த வேலை கிடைச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணி எழுதுங்க. உங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும்னா நீங்கள் வந்து கன்சீவாக இருக்கிற மாதிரி எழுதுங்க. நல்லபடியாக குழந்தை பிறந்துடுச்சு, என்கிட்ட ஒரு குழந்தை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதுங்க. ஸோ உங்களுக்கு அது நடந்து முடிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த அளவு சந்தோஷத்தோடு நீங்கள் இந்த ஒவ்வொரு எழுத்துக்களையும் எண்களையும் எழுதும்போது நீங்கள் அந்த அளவு சந்தோஷமாக நீங்கள் எழுதணும். அது மட்டும்தான் நீங்கள் செய்யணுங்க. நடுவில் வந்து டிஸ்டர்ப் ஆகிறது, ஃபோன் அடித்தா அதை எடுத்து பேசுகிறது, இல்லை வேற ஒரு வேலைக்கு எழுந்து போகிறது, அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. எழுத ஆரம்பிச்சிங்கன்னா அட் எ ஸ்ட்ரெச் நீங்கள் உங்களுடைய கவனத்தை எல்லாம் ஒருமுகப்படுத்தி 27 முறை எழுதிடுங்க. உங்களுடைய கவனம் உங்களுடைய ஆசை அல்லது அந்த கோரிக்கை மேலே மட்டும்தான் இருக்கணும். இப்போ என்னோடய வீட்டுக்கார் குடியை விட்டுடணும், குடிக்கிறாரு, ரொம்ப குடிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து குடியெல்லாம் மறந்துட்டு உங்களோட பழையபடி சந்தோஷமாக இருப்பது மாதிரி நீங்கள் உங்கள் மனசில் நினச்சி நீங்கள் எழுதுங்க. சொந்த வீடு கட்டணும் அப்படின்னா நீங்கள் வீடு ஏற்கனவே கட்டிட்டீங்க, அந்த வீட்டில் நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எழுத ஆரம்பிச்சிடுங்க. ஸோ இதை மாதிரியே நீங்கள் தினம்தோறுமே எழுதும் பொழுது அந்த கோரிக்கை நிறைவேற்றினதுக்கப்புறம் வேற ஒரு கோரிக்கையை நீங்கள் மனசில் நினச்சி எழுதலாம். ஒரு நேரத்தில் ஒரு கோரிக்கை தான் நீங்கள் நினைக்கணும். 2-3 கோரிக்கையெல்லாம் வச்சுட்டு எழுதாதீங்க. அது நிறைவேறினதுக்கப்புறம் இன்னொன்று வந்து நீங்கள் எழுதலாம். ஸோ இதுதாங்க இந்த பதிவில் நான் உங்ககிட்ட சொல்ல வந்தது. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.